itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆடி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான தினபலன்கள், ராசி பலன்கள் மற்றும் ஆன்மீக சிறப்பு செய்திகளை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் ஸ்ரீரங்கம் ஜோதிடர் ஜெமினி சந்திரன் அவர்கள். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். சுக்லாம்பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்ன உபசாந்தையே. எல்லா மக்களும் நலமோடு வாழ்க வாழ்க வாழ்க. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆடி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு சிறப்புக்குரிய நாட்களாகும். இன்றைய தினம் கிருஷ்ணபட்சம் தேய்பிறை சஷ்டி, அதாவது ஆறாவது நாள் அந்த திதி வருகிறது. சஷ்டி என்றாலே முருகனுக்குரியது, அது ஒரு நல்ல நாளை குறிக்கும் ஆறாவது நாள். அந்த நாள் வந்து வெள்ளிக்கிழமையுடன் கூடிய சஷ்டி. ஆடி வெள்ளி என்றாலே பெண்கள் தங்களது குடும்பத்திற்காகவும் குழந்தைகளுக்காகவும் கணவருக்காகவும் இல்லங்கள் தோறும் வழிபாடு செய்து அம்மன் கோயிலுக்கு சென்றும் பெருமாள் கோயிலுக்கு சென்றும் எல்லாவித கோயில்களுக்கு சென்று லக்ஷ்மி தேவியையும் பார்வதியையும் வணங்கும் ஒரு நல்ல நாளாகும். ஆடி வெள்ளி ஒரு நல்ல நாள். அது தவிர நாகத்தம்மன், அந்த போ நாகத்தம்மன் போன்ற நாக தெய்வங்களுக்கும் பூஜை செய்ய ஒரு உகந்த ஒரு சிறப்புக்குரிய நாள் ஆடி வெள்ளி என்பது ஒரு நல்ல நாள். சஷ்டி வேறு வருகிறது. அது தவிர இன்று நட்சத்திரம் என்று எடுத்துக்கொண்டால் உத்திரட்டாதி நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி முப்பது மணி வரை நிமிடங்கள் வரை உள்ளது. அதற்கு பிறகு ரேவதி நட்சத்திரம் வருது. உத்திரட்டாதி என்பது இருபத்தி ஆறாவது நட்சத்திரம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி, இருபத்தி ஏழு கடைசி நட்சத்திரம் ரேவதி, பிறகு அஸ்வினி நட்சத்திரம். ஆக அது கடைசி இரண்டு நட்சத்திரங்கள் வந்து வருவது இந்த வெள்ளிக்கிழமையில் அதுவும் ஒரு நல்ல தன்மையை காட்டுகிறது. இந்த கரிநாள் கரிநாள் வந்து ஏற்கனவே நான் சொன்னபடி ஒரு விளக்கப்பட வேண்டிய நாள். பிறகு கரணங்கள், நல்ல யோகங்கள் இதெல்லாம் கூடி வருகின்ற ஒரு நல்ல நாளாக காணப்படுகிறது. இன்றைய ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரையில், யமகண்டம் மதியம் மூணு மணியிலிருந்து நாலு மணி நாலரை மணி வரையில். சந்திராஷ்டமம் யாருக்கு உள்ளது என்றால் சிம்மராசிக்குரிய மக நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் சந்திராஷ்டமம், அவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய ஒரு நாள். ஆக இந்த தினத்தில் இந்த இதுதான் இந்த தினத்திற்குரிய ஒரு சிறப்பான தன்மையை குறிக்கிறதுமா.
பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசிக்கான பலன்கள்.
பொதுவாக மேஷராசி ஆரம்ப ராசியாக இருக்கிறது. இன்றைய தினத்தில் ராசிநாதன் செவ்வாய் இரண்டில் இருக்கிறார். ராசிக்கு பன்னெண்டில் சந்திரன் நாலாம் அதிபதி வீற்றிருப்பதால் சில தாய் வழியில் வண்டி வாகனங்களில் செலவுகள் ஏற்படும். அதனால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேஷராசிக்காரர்களுக்கு இன்று எச்சரிக்கையாக இருந்தால் தேவையில்லாத தலைவலி, தேவையில்லாத பிரச்சனைகளை இன்று அவர்கள் கட்டுப்படுத்த முடியும்.
ரிஷப ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
ரிஷபராசி அன்பர்கள், இன்றைய தினம் குருவும் செவ்வாயும் கூடியிருப்பது ஒரு நல்ல தன்மையை காண்பிக்கிறது. ராசிக்கு மூன்றாம் அதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் ஒரு தைரிய லாபம், இளைய சகோதரர்கள் தனது தம்பியோ தங்கையோ இவர்கள் மூலம் ஒரு லாபங்களை பெற்று ஒரு நல்ல நிலைமைக்கு இன்று வரக்கூடிய ஒரு தன்மையை ரிஷபராசிக்காரர்களுக்கு காண்பிக்கிறது. அவர்கள் ஒரு சிறப்பாக செயல்பட்டு இன்றைய தினம் அவர்கள் நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய திட்டமிடக்கூடிய நல்ல நாள்.
மிதுன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மிதுனராசி அன்பர்கள், இன்று பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். எல்லா விதமான பாக்கியங்களையும் தந்தை வழி சொத்துக்களையும் அவர்கள் பெற வாய்ப்பு உள்ளது. தேவையில்லாத சில சங்கடங்கள் சகோதரர்கள் வழியும் இருப்பதால் அவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது.
கடக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கடகராசியில் சூரிய பகவான் வீற்றிருக்கிறார். சுக்கிரனும் இணைந்துள்ளார். தனம் பொருள் வரவு நன்றாக இருக்கும். சொல் வாக்கு வன்மை காப்பாற்றப்படும். அவர்கள் யாரிடமேனும் ஒரு சிறிய அளவில் வாக்குறுதிகள் கொடுத்திருந்தால் அவர்கள் இன்று நிறைவேற்றக்கூடிய தன்மை காணப்படுகிறது. ஒரு சிறப்பான நாளாக இன்று கடகராசிக்காரர்களுக்கு அமைகிறது.
சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
சிம்மராசி என்பவர்கள் தேவையில்லாத விரயங்களையும் தேவையில்லாத சில செலவுகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்கிறார்கள். சிம்மராசியில் செவ்வாயும் பார்க்கிறது, சனியும் பார்ப்பதால் சற்று எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது உத்தமம். வண்டி வாகனங்களில் மிக மெதுவாக செல்வது நல்லது.
கன்னி ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கன்னி ராசியில் கேது பகவான் வீற்றிருக்கிறார். ராசிக்கு குரு பார்வை இருக்கிறது. ராசிக்கு ஏழில் ராகு பகவான் இருக்கிறார். ஆக கேது பகவான் இருந்தாலும் குரு பார்வை இருப்பதாலும் கன்னிராசி என்பவர்கள் சிறிது ஞானத்துடனும் தெய்வீக வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்று ஒரு ஆவலுடன் இன்று இருப்பார்கள். அருகில் உள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்து வரலாம். அல்லது விநாயகர் கோயிலுக்கோ ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ சென்று தரிசித்து வருவது அவர்களுக்கு இன்றைய தினம் நன்றாக கழியும் என்பதை குறிக்கிறது.
துலாம் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
துளாராசி அன்பர்கள், ராசி அதிபதி சுக்கிர பகவான் சூரியனுடன் சேர்ந்து பத்தாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். அது ஒரு தொழில் மேன்மையும் தொழில் சுறுசுறுப்பையும் காண்பிக்கிறது. அதனால் இன்றைய தினம் அவர்கள் தொட்ட காரியம் துலங்கும், நன்றாக தொழிலில் ஈடுபட்டு முன்னுக்கு வருவார்கள் என்பதை குறிக்கிறது.
விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
விருச்சிக ராசி அன்பர்கள் பொதுவாகவே சற்று கோபத்துடன் பேசுவது, திடீரென்று மனம் மாறி ஒரு நண்பர்களையோ உறவினர்களையோ வசைபாடுவது போன்ற பொதுவான குணத்தை சிறிது இன்று மாற்றிக்கொள்ள வேண்டும். ராசியில் குரு பார்வை, ராசியில் சனி பார்வை, ராசியில் செவ்வாய் பார்வை. ஆக ராசி மூன்று கிரகங்களில் பார்வையால் சிறிது பாதிக்கப்படுகிறது. இன்றைய தினம் மீன ராசியில் சந்திரன் வீற்றிருக்கிறார். ஆக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின்படி அவர்கள் சிறிது எச்சரிக்கையுடன் நடந்து கொண்டு உறவினர்கள் நண்பர்கள் வழியில் நிதானத்துடன் பேசி சமாளித்துக் கொள்ள வேண்டிய ஒரு நாளாகும்.
தனுசு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
தனுசு ராசி அன்பர்கள், அவருக்கு அவ அவருடைய வீட்டில் அவர் வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் ஆறில் இருக்கிறார். ஆக அவர் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். காரணம், தனுசு என்பதில் சிறிது வேகமாக பேசுவார்கள். ஒரு தொழிலிலோ அல்லது நண்பர்கள் வட்டாரத்திலோ, அது கோயில் பொது தெய்வீக காரியங்களோ ஒரு பொது சபையிலோ அவர்கள் இன்று நிதானம் இழக்க வாய்ப்பு இருப்பதால் சிறிது எச்சரிக்கையுடன் பேசி சமாளித்துக் கொள்வது நல்லது. இன்றைய தினம் அவர்கள் பேசாமல் அமைதி காப்பது மிகச்சிறந்தது.
மகர ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மகர ராசி அன்பர்கள், அந்த ராசி அதிபதி சனி பகவான் தனம் என்று சொல்லக்கூடிய பொருள் ஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். வக்கரம் பெற்றிருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு நிலைமை. சூரியனும் சுக்கிரனும் அந்த மகர ராசியை பார்வையிடுவதால் மகர ராசிக்காரர்கள் அஷ்டமாதிபதியால் பாதிக்க வாய்ப்பு உண்டு. பொது இடங்களில் அல்லது கூட்டமுள்ள இடங்களிலோ சிறிது எச்சரிக்கையுடன் செல்வது நல்லது. வெயில் இருந்தாலோ அல்லது வெளியில் செல்வதை இன்றைய தினம் அவர்கள் தவிர்க்கலாம். காரணம், ஹீட் சம்பந்தப்பட்ட சூடு சம்பந்தப்பட்ட சில தொற்று நோய்களோ அல்லது தோல் நோய்களால் சிறித சிறிதளவு அவர்கள் பாதிக்க வாய்ப்பு உள்ளது. சற்று எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது.
கும்ப ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கும்பராசி அன்பர்கள் இன்று மிகவும் சுகமாக இருப்பார்கள். வண்டி வாகனங்களில் செல்ல முயற்சித்தாலும் அல்லது வெளியூர் பயணங்கள் சென்றாலும் எதிர்பாராத அளவில் சௌரியமுடன் செல்ல வாய்ப்புகள் கிட்டும். நல்ல இன்று கழிப்புடன் குடும்பத்தில் மனைவி மக்களுடன் சிரமமில்லாமல் இன்பமாக கழிப்பது ஒரு நல்ல நாளாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது.
மீன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மீனராசி அன்பர்கள், ராசியில் ராகுவும் சந்திர பகவானும் வீற்றிருக்கிறார்கள். ஐந்துக்குரிய ராசியை பொறுத்து ஐந்துக்குரிய சந்திரன் இங்கு இருப்பது ஓரளவு நன்மையை தரும் என்றாலும் ராகுவும் சந்திரனும் பகை கிரகங்கள். எனவே புத்திரர்கள் வழியில் சில சங்கடங்களை சந்திக்கலாம். எனவே குழந்தைகளை, சிறு குழந்தைகள் அவர்களுக்கு இருக்கும் பட்சத்தில் வெளியே விளையாடுவதோ அல்லது நண்பர்களுடன் இந்த குழந்தைகளை செல்வதோ தவிர்ப்பது நல்லது. இன்று மீனராசி அன்பர்கள் குழந்தைகளை சற்று எச்சரிக்கையுடன் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு நாளாகும்.
நன்றி சார்.
நன்றிம்மா.